வராக அவதாரம் 4வது ஸ்லோகம். கோபாயேத நிஷம் ஜகந்தி குஹனா போத்ரி பவித்ரீ கிருத பிரம்மாண்ட பிரளயோர்மிகோஷ குருபிர்கோணாரவைர் குர்குரைஹ யத்தம்ஷ்ட்ராங்குரகோட்டிகாட கடனா நிஷ்கம்ப நித்யஸ்திதிஹ பிரம்மஸ்தம்பமசௌ தசௌ பகவதி முஸ்தேவ விஸ்வம்பரா. ரொம்ப அழகா வராகனை கூப்பிடுறாரு இந்த இடத்துல சுவாமி. குஹனா போத்ரி அப்படிங்கிறார். குஹனா போத்ரி அப்படின்னா ஏமாத்தும் வராகனே அப்படின்னு கூட கொள்ளலாம். அதாவது கபட்டமாய் இருக்கும் வராகனே அப்படின்னு கொள்ளலாம். ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கிறது இந்த வராகத்துக்கும் மற்ற வராகங்களுக்கும். அது என்ன வித்தியாசம்னு கேட்டா, இது ஏகசங்க வராகம், ஒரே கொம்புடைய வராகம் இது. அது மட்டும் இல்ல, மகாவராகம், ரொம்ப பெரிய வராகம் இது. மகாபோத்ரின் அப்படிங்கிறத கடைசியில சொல்லுவார், மகாபோத்ரின் எதிர்ச்சாகரேன், பெரிய வராகம் இது. அதனால குஹனா போத்ரின்னு சொன்னாரோ அப்படின்னு கேட்டா அப்படி கொள்ளலாம். ஆனா உண்மையான கருத்தை இன்னும் 2 நிமிஷத்துல பாத்துடுவோம். முதல்ல என்ன சொல்றாரு இந்த அவதாரத்துல அப்படின்னு பார்க்கலாம். இந்த அவதாரத்தை வர்ணிக்கும் பொழுது ஒரு சீக்வன்ஸ் சொல்றார் சுவாமி. வராக அவதாரத்துல என்னென்னலாம் நடந்தது நம்மளுக்கு தெரியும். ஹிரண்யாக்ஷன் அப்படிங்கிறவன் பூமியை கொண்டு போய் வச்சுட்டான் பிரளய ஜலத்துக்குள்ள. அவளை காப்பாத்த எம்பெருமான் வராகமூர்த்தியாக வந்தார். காப்பாத்திண்டு மேல வந்துட்டு இருக்காரு. அந்த இடத்துல இருந்து கதை ஆரம்பிக்கிறது, சீக்வன்ஸ் ஆரம்பிக்கிறது. இந்த இடத்துல எப்படி வரார் எம்பெருமான் அப்படிங்கிறத பூஸ்துதியில பாடிட்டார். பூர்வம் வராக புஷா புருஷோத்தமேன பிரீதேன போகி சதனே சமுதீக்ஷிதாயாஹ பாதாஹதா பிரளயவாரிதயஸ்தவாசன் உத்வாஹ மங்கள விதே ருச்சிதா மிருதங்காஹ. அப்படி உதச்சுண்டு உதச்சுண்டு வரார் அந்த பிரளய ஜலத்தை. அப்போ ஒரு சப்தம் ஏற்படுறது. அந்த சப்தம் எப்படி இருக்குன்னா ரொம்ப மங்களகரமா இருக்கா, மிருதங்க தாளம் மாதிரி இருக்கா, மிருதங்கம் வாசிக்கிற மாதிரி இருக்கு. எதுக்குப்பா மிருதங்கம்? ஏன்னா அது மங்களவாத்தியம். இப்ப பெருமாளுக்கும் பிராட்டிக்கும் கல்யாணம் நடந்திருக்கே, பூமிக்கும் வராகனுக்கும், அதுக்காக இந்த அலைகள்லாம் சேர்ந்து மங்களவாத்தியம் வாசிக்கிறது அப்படின்னு அனுபவிச்சார். இந்த மங்களவாத்தியமா இருந்தாலும் இது ரொம்ப பெரிய சத்தமா இருந்தா அதை இவ்விடத்துல சொல்றார், பிரளயோர்மி கோஷ குருபிகி அப்படிங்கிறார். இந்த பிரளயத்தினுடைய ஊர்மி கோஷம், பிரளய ஜலத்தினுடைய சப்தமானது, அலைகளினுடைய சப்தமானது ரொம்ப பெருசா இருந்தது. ஆனா அதை விட பெருசா ஒரு சப்தம் பண்ணினார் எம்பெருமான். அது என்னது? அதுதான் கோணாரவை குர்குரை, குர் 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 அப்படின்னு சத்தம் போட்டாராம் வராகமூர்த்தி. என்னன்னா அவருக்கு சந்தோஷம், கல்யாணம் ஆயிடுத்து, பிராட்டியை காப்பாத்திட்டோம் அப்படிங்கிற சந்தோஷம். அதனால கோணாரவை குர்குரை. ஆக முதல்ல கல்யாணம் ஆச்சு, இந்த அலைகள்லாம் பிரளயோர்மி கோஷகா நல்ல கோஷம் போட்டுது. அதுக்கு மேல குருபிகி கோணாரவை குர்குரை இவர் சத்தம் போட்டார். அப்புறம் என்ன நடந்தது? முஸ்தேவ விஸ்வம்பரா, ஒரு கோரை கிழங்கு மாதிரி பூமி பிராட்டி அவருடைய தந்தத்து மேல உட்கார்ந்து இருக்கு.
இப்படி உட்கார்ந்துருக்கா அப்படிங்கறத அவரே கவனிச்சு பார்த்தாராம். பார்த்தா இவ கொஞ்சம் நடுங்கின்னு இருக்கா மாதிரி தெரிஞ்சுது. என்னமா ஆச்சு அப்படின்னு விசாரிக்க பூமி பிராட்டி தனக்கு இருந்த கவலைய சொன்னா. என்ன தேவரீர் காப்பாத்திட்டீர் எம்பெருமானே, ஆனா இனி சிருஷ்டி நடந்தால் எனக்குள்ள வரக்கூடிய என்னுடைய குழந்தைகளை காப்பாத்த வழி சொல்ல வேண்டும் அப்படின்னு அவள் கேட்க, வராக மூர்த்தியும் அவளுக்கு வராக புராணத்தை உபதேசிக்க, பலவித உபாயங்களை சொல்ல, வராக சரம ஸ்லோகத்தை உபதேசிக்க, நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்தது. அப்படி நடந்த உடனே என்ன ஆயிடுதுன்னா பூமி தேவிக்கு சந்தோஷம் வந்துடுது, அவளுடைய நடுக்கம் போயிடுது. அதனால ஸ்திரமா உட்கார்ந்துட்டா. அத சொல்றார், காட கடனா நிஷ்கம்ப நித்திய ஸ்திதி. அந்த கம்பனம்லாம் போயிடுது, நிஷ்கம்பம் ஆயிட்டாவோ நித்தியமா உட்காந்துட்டாவ. நித்தியானே ஒரு திருநாமம் அவளுக்கு உண்டு. அப்பேற்பட்டவள் நித்தியமா உட்காந்துட்டா. எப்படி உட்கார்ந்து இருக்கா அப்படின்னு கேட்டா ஆழ்வார் சொல்றத அப்படியே சம்ஸ்கிருதமாக்குறார் சுவாமி இவ்விடத்துல. நீலவரை இரண்டு பிறை கவ்வி நிமிர்ந்ததொப்ப கோலவராகம் ஒன்றாய் கவ்விண்டு உட்கார்ந்திருந்தா இல்லையா, அதுதான் காட கடனா நிஷ்கம்ப நித்தியஸ்திதி அப்படியே எடுத்து போடுறார் சுவாமி தேசிகன். ஆழ்வார்களை எல்லாம் ஸ்தோத்திர பாடங்களிலேயும் அவருடைய பிரபந்தங்களிலேயும் கொண்டு வந்து சேர்த்துடுவார். ஆச்சரியமான அனுபவங்கள். இப்படியாக காடமா உட்கார்ந்து இருக்கா, ஸ்திரமா உட்கார்ந்து இருக்கா பூமாதேவி. உட்கார்ந்தவளுக்கு ஒரு நன்மை நடந்தது. என்ன நடந்தது அப்படின்னு கேட்டா, சிருஷ்டி நடக்கிறது அவளுக்குள்ள. எப்பேற்பட்ட சிருஷ்டி, எப்படி சிருஷ்டி நடந்தது அப்படின்னு ரொம்ப அழகா ஒரு கற்பனைய சொல்றார். கோரை கிழங்கு மாதிரி இருக்கா அவன் சொல்லிட்டாரா, முஸ்தேவ விஸ்வம்பரா, முஸ்தாய்வ விஸ்வம்பரா இருக்கா. அந்த கிழங்குல இருந்து நிறைய முளைகள்லாம் வரும், டியூபர்லாம் வரும் அப்படின்னு சொல்லுவா. அத சொல்றார், பிரம்மஸ்தம்பம் அசௌத், பிரம்மாதி ஸ்தம்ப பர்யந்தம் எல்லா சிருஷ்டியும் இந்த கோரை கிழங்கிலேந்து வந்த முளைகள் தான் முஸ்தேவ விஸ்வம்பரா. இப்பேற்பட்ட பூவராக மூர்த்தி அனிஷம் ஜெகதி கோபாயே, நித்தியம் நம்மை காப்பாத்தட்டும், இந்த ஜகத்தை காப்பாத்தட்டும் அப்படின்னு பிரார்த்தித்தார். இந்த அழகான வராகாவதார வர்ணனையில நாம் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டியது, பூமி தேவியை வராக பெருமான் தூக்கி கொண்டு அலைகளை உதச்சுண்டே வருகிறான் அப்படிங்கிற காட்சி. அப்படி ஞாபகம் வச்சுக்கணும் வராகாவதாரத்தை. இது தியானம். கருத்து என்ன அப்படின்னு கேட்டா அதுலதான் இந்த குஹனா போத்ரியினுடைய ரகசியம் அடங்கியிருக்கு. குஹனா போத்ரின்னு எதுக்குப்பா சொன்னார் சுவாமி? குஹனா போத்ரினா அவ்வளவு நன்னா இல்லையே அப்படின்னு கேட்டா, குஹனா போத்ரினா என்ன தெரியுமா அர்த்தம்? நிஜமாவே ஏமாத்தக்கூடிய பன்றிதான் அது. ஏதோ பன்றியா வந்திருக்கு அப்படின்னு நம்ம சாதாரணமா எடை போட்டுடக்கூடாது. இது வந்து மானமிலா பன்றி, உபமானமிலா பன்றி, அபிமானமிலா பன்றி, ரொம்ப ஒசத்தியான பன்றி. எதுக்காக இந்த பன்றி அவதாரம் எடுத்தார் பெருமான்? எப்படி வேணா வந்திருக்கலாம், பூமியை தூக்கணும் ஓகே, அதுக்காக வராகமா தான் வரணுமா அப்படின்னு கேட்டா அது ஒரு ரகசியம் இருக்குப்பா. அந்த ரகசியத்தை நம்மளுக்கு எல்லாம் வெளியில சொல்லாம எம்பெருமான் தானே காரியத்தை சைலண்டா பண்ணிட்டு போயிட்டா. அது என்ன ரகசியம்னு கேட்டா, ஒருவன் கோள் சொல்லுவானானால் அடுத்த பிறவியில அவனுக்கு பன்னியா போகும்படியான நிலைமை வருமா அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. ஆனால் முதல் ஸ்லோகத்துல நாம் பார்த்த மாதிரி எம்பெருமான் தானே பன்றியாக வந்து நம் போன்ற பல ஜீவர்களுக்கு பன்றி பிறவி வராமல் தவிர்க்கிறார். இத வெளியில சொல்லாமல் நிசப்தமாக பண்ணுகிறார். அதனால இவன் குஹனா போத்ரி, ஏமாத்துறான். அவன் போய் பண்ணியா, அவன் பண்ணி கிடையாது, நம்மெல்லாம் பண்ணியா ஆகக்கூடாதுங்கிற கருணையினால வரான். அதனால குஹனா போத்ரி அப்படிங்கிற அற்புதமான கருத்தை, ரகசியத்தை இந்த வராக அவதாரத்திலே வைத்தார். வராக அவதாரத்துல நாம் பார்க்கக்கூடிய சௌந்தரியம் என்ன அப்படின்னு கேட்டா எம்பெருமானுடைய திருமூக்கின் அழகு. கோணா அப்படின்னா மூக்குன்னு அர்த்தம். கோணா ரவை குர்குரைஹி, குர்குர்னு சத்தம் போட்டு அந்த மூக்கை தியானி.